அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் முக்கியமாக சமைக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். குக்கரில் பருப்பு வேக போடுவோம். வேக போட்டுட்டு விசில் வரும்போது மூடி ஃபுல்லும் அடுப்பு ஃபுல்லாக பொங்கி எங்கே பார்த்தாலும் ஆகிடும். அதை தொடச்சி எடுக்கிறதுங்காட்டியும் ஒரு வழியாக ஆகிடுவோம். அதை மாதிரி பொங்கி வராமல் சூப்பராக பருப்பு வேக போடலாம். வாங்க, ஒன்று ஒன்றா சொல்லியிருக்கேன். அதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஒன்றுத்துக்கு அஞ்சு ஆறு தடவைக்கு நான் செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நீங்களும் இதை மாதிரி குக்கரில் பருப்பு வேக போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பொங்கியே வராது உங்களுக்கு. ரேஷன் துவரம் பருப்பு தான் நான் எடுத்திருக்கேன். சின்ன குக்கர் தான் இது. நூற்றி ஐம்பது கிராம் பருப்பு எடுத்திருக்கேன் நான். இந்த சின்ன குக்கரில் இரநூறு கிராம் பருப்பு கூட வேக போடலாம், பொங்கி வரவே வராது. தேவையான பருப்பை எடுத்து ரெண்டு வாட்டி தண்ணி வச்சு கையால் தேய்ச்சி கழுவி எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை தூர வடிகட்டி எடுத்துக்கலாம். சமையலுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியை சேர்த்துக்கலாம் பருப்பில். நான் இந்த பருப்புக்கு ஒரு அறநூறு கிராம் தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது அரை லிட்ரு தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமும் நூறு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடிலாம் போடாமல் அடுப்பில் வச்சுக்கலாம். சின்ன அடுப்பாக இருந்தால் அதே தீயில் வச்சுக்கலாம். பெரிய அடுப்பாக இருந்தால் மீடியமான தீ வச்சுட்டு வேக விடுங்க. ஒரு கொதி வரும். அந்த சமயத்தில் தீயை கம்மி பண்ணிவிட்டு அதில் பொங்கி வர அந்த நுரை எல்லாமே கரண்டியில் தனியாக எடுத்து தூர போட்டுடலாம். இதை மாதிரி பொங்கி வரும்போது தீயை ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே தீ அதிகம் தேவையே இல்லை. அதிலேருந்து வெள்ளையாக பொங்கி வர நுரை எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். இதை மாதிரி எடுத்துட்டு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்குங்க. உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுக்காக நான் வேறு அடுப்புக்கு மாற்றிருக்கேன். தீ கம்மியாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பருப்பு வேக போட்டால் கண்டிப்பாக இதெல்லாம் சேர்ப்பாங்க. இதுக்கப்புறம் பூண்டு தக்காளியில் உங்கள் விருப்பம், வேணும்னா அதில் சேர்த்து வேக விடுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் மட்டும் சேருங்க. வேறு எந்த எண்ணெயும் தேவையில்லை, நல்லெண்ணெய் மட்டும் சேருங்க. ஒரு ஸ்பூன்லேருந்து அரை ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். சேர்த்துட்டு மூடியை போட்டு மூடிட்டு கம்மியான தீயிலே ரெண்டு விசில் விட்டு எடுங்களேன். உங்களுக்கு விசில் வர்றதை அப்படியே தான் காமிச்சிருக்கேன் பாருங்கள் நீங்களே. கொஞ்சம் கூட அந்த பொங்கல் எதுவுமே இல்லை. அந்த ஆவி தண்ணி மட்டும்தான் அந்த வெயிட்டை சுற்றி கொஞ்சம் தெளிச்சிருக்கு, அவ்வளோதான். பொங்கி தெளிக்கிறது, மூடி ஃபுல்லாக ஆவறது, அடுப்பு ஃபுல்லாக ஆவறது, அது மாதிரிலாம் வரவே வராது. ரெண்டு விசில் வர வரைக்குமே கம்மியான தீயிலே தான் இருக்குது. தீயெல்லாம் நான் அதிகப்படுத்தவே இல்லை. ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆற விட்டுடணும். அப்போ தான் அதில் இருக்க வெயிட்லாம் அதுவே அடங்கி வரும். நம்ம கரண்டியால் எடுத்து விடவே கூடாது. அடுப்பில் எப்படி வச்சுருந்தனோ அப்படியே தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு திறந்து காமிக்கிறதுக்கோசம். இப்போ வெயிட்லாம் அடங்கிடுச்சு. நான் மூடி திறந்துருக்கேன். உள்ளவும் அடிக்கலை, மேலவும் தெளிக்கலை. பருப்பு நல்லா குழைய சூப்பராக வெந்து வந்திருக்கும். பருப்பு வேகாமல் இருக்கணும்னு நினைக்கவே வேணாம். நீங்கள் எந்த அளவுக்கு பருப்பு வெந்திருக்கு பாருங்கள். அந்த கரண்டியை வச்சு கலந்து விட்டுட்டு அப்படியே சாம்பாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை வெறும் பருப்பாக தாளித்து சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்லாம். நல்லா குழஞ்சி சூப்பராக வெந்திருக்கும் பருப்பு. ரெண்டு விசில் தானே விட்டோம், பருப்பு வெந்திருக்காது அப்படின்ற கவலையே தேவையே இல்லை உங்களுக்கு. பருப்பு நல்லா வெந்திருக்கும். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். குக்கர் கழுவுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுப்பு மேலேயும் எதுவும் தெளிச்சும் இருக்காது. வேலையும் உங்களுக்கு மிச்சமாகும். குக்கர் மூடிலாம் சுத்தம் பண்ணும்போது டூ ப்ரஷ் ஒன்று அதுக்குன்னு தனியாகவே வாங்கி வச்சுக்கலாம். கம்மியான விலையில் வாங்கினோம்னா நல்லா ஷார்ப்பாகவே இருக்கும். அதை மாதிரி ஒன்று வாங்கி வச்சுட்டு நாரெல்லாம் போகாத இடத்துல அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம ஊற வச்சுட்டு தேய்ச்சோம்னா அதில் இருக்க அழுக்குங்கெல்லாம் போயிடும். குக்கரும் நம்மளுக்கு ரொம்ப நாளைக்கு யூஸ் ஆகும், எந்த ப்ராப்ளமும் வராது. இதை மாதிரி பருப்பு நீங்களே வேக போட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.